ஒரு அழகான கிராமத்தில் ராம், ராஜா, சாம் என்ற மூன்று நண்பர்கள் வாழ்ந்தனர். அவர்கள் மூவருக்கும் தனித்துவமான சக்திகள் இருந்தன. ராமுக்கு எந்த ஒரு கல்லையும் எடுத்து அதை மிக அழகான சிலையாக செதுக்கக்கூடிய திறமை. ராஜாவுக்கு அந்த சிலைக்கு உயிர் கொடுத்து அதை உயிருடன் இருக்கும் மனிதராக மாற்றும் வல்லமை. சாமுக்கு அந்த சிலையை அழகான ஆடைகள், நகைகள் மற்றும் அலங்காரங்களால் அலங்கரிக்கும் ஆற்றல். ஒருநாள் ராம் ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கொண்டு ஒரு அழகான பெண் சிலையை செதுக்கினான். அவளது முகத்தில் மென்மை, அமைதியான பார்வை, அழகிய வடிவம் இருந்தது. பின்னர் சாம் அந்த சிலைக்கு அழகான பட்டு புடவை, பொன் நகைகள், மணிக்கட்டிகள், பூங்கொத்துகள் ஆகியவற்றால் மிக அற்புதமாக அலங்கரித்தான். அந்த சிலை இப்போது ஒரு தேவதை போல இருந்தது. மூன்றாவதாக ராஜா அந்த அழகான சிலைக்கு உயிர் கொடுத்தான். அந்தச் சிலை கண்கள் திறந்து நிஜமான பெண்ணாக மாறினாள். அவளது சுவாசம், சிரிப்பு எல்லாமே ஒரு உண்மையான மனிதன் போலவே இருந்தது. அவளை பார்த்ததும் ராம், ராஜா, சாம் மூவரும் அவள் மீது காதலில் விழுந்தார்கள். ஒருவருக்கொருவர் மேலே கோபம் வந்தது. அங்கேயே அவர்களுக்குள் வாதம் ஆரம்பமானது. ராம், நான் தான் அந்த கல்லை சிலையாக செதுக்கினேன். அதனால் அவள் என்னுடையவள் என்றான். சாம், நீ செதுக்கிய சிலைக்கு நான் தான் அழகை சேர்த்தேன். அவளது அலங்காரம், அழகு எல்லாம் என் வேலை. அவள் என் அழகு திறனின் சாட்சி என்றான். ராஜா, நீங்கள் இருவரும் உருவமளித்தாலும் உயிர் இல்லாமல் அது வெறும் சிலைதான். உயிர் கொடுத்தது நான். அவள் உயிரோடு இருப்பதற்கு காரணம் நான். ஆகையால் அவள் என்னுடையவள் என்றான். மூவரும் சண்டையிடத் தொடங்கினார்கள். அந்த பெண் அமைதியாக இருந்தாள். தூரத்தில் இருந்த ஒரு முதியவரும் இந்த சம்பவங்களை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் அருகில் வந்து சொன்னார், இவளை யாரும் சண்டையிட்டு வெல்ல முடியாது. இவள் யாரோ அல்ல, அவளுக்கே ஒரு மனம், ஒரு உணர்வு இருக்கிறது. அவளை யார் உண்மையிலேயே பராமரிக்கிறார் என்பதை அவளே உணர்வாள். என் பார்வையில் அவள் மனம் சாமை தேடுகிறது. மூவரும் அதை கேட்டு வியந்தார்கள். அவர் மேலும் சொன்னார், ராம், நீ கல்லை சிலையாக மாற்றினாய், அதாவது அவளுக்கு உருவம் கொடுத்தாய். ராஜா, நீ உயிர் கொடுத்தாய், ஆகையால் அவளுக்கு அப்பா அம்மாவைப் போல் நீங்கள் இருவரும் ஒரு பிறவி கொடுத்து இருக்கிறீங்க. ஆனால் சாம், நீ அவளுக்கு அழகு மட்டுமல்ல, அவளின் மானத்தையும் பாதுகாத்தாய். ஒருவரின் உடல் மட்டும் இல்லாமல் அவரின் உள்ளத்தையும் உணர்ந்து அதை அலங்கரிக்க கூடியவன் தான் உண்மையான துணை. அதனால் சாம் தான் அவளுக்கான சரியான வாழ்க்கை துணை. அந்த பெண்ணும் மெதுவாக சாமின் பக்கம் வந்து நின்றாள். அவனது கையை பிடித்தாள். அதன் மூலம் அவளது முடிவு தெளிவாகிறது. ராம் மற்றும் ராஜா அதை புரிந்து கொண்டு சிரித்தார்கள். அவர்கள் நண்பனுக்கு வாழ்த்து கூறி அந்த அழகான பெண்ணையும் வரவேற்றனர். கதையின் நெறி: உருவம், உயிர், அழகு மூன்றும் முக்கியம். ஆனால் உணர்வுகளையும் மனதையும் உணர்ந்து அதை மதித்து பராமரிப்பவனே உண்மையான அன்பிற்குரியவன்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.